Nagapattinam அடுத்த அக்கரைப்பேட்டை மீனவ கிராமத்தில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு மீனவர் நலவாரியம் சார்பில் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. நலவாரிய குழு உறுப்பினர் மனோகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னையை சேர்ந்த குருசேத்ரா போட்டித் தேர்வு அகாடமி சார்பில் மாணவர்களுக்கு மத்திய அரசின் நுழைவுத் தேர்வுகள் விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. இதில் நீட், ஜேஇஇ உள்ளிட்ட பொது நுழைவுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. மீனவர் நலம் வாரியம் சார்பில் nagapattinam மாவட்டத்தில் முதல் முறையாக நடைபெற்ற நிகழ்ச்சி உயர்கல்வி படிப்பதற்கு பயனுள்ளதாக இருந்ததாக மாணவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
மீட்டிங் பேசியிருக்கேன், பாம்பேல மீட்டிங் பேசியிருக்கேன், இந்தியால விசாகப்பட்டினம், எத்தனையோ இடத்துல எத்தனையோ ஆயிரம் பேருக்கு முன்னாடி மீட்டிங் பண்ணியிருக்கோம்.
மூலமாக எடுக்கப்பட்ட முயற்சியின் காரணமாக இந்த பள்ளியில் படித்திருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மாணவிகள் இந்த சொல்லியிருக்கக்கூடிய இந்த எக்ஸாமின் மூலமாக நீங்க எல்லாம் பயன் பெற்று உயர்ந்த இடத்தை அலங்கரிக்க நேரத்தில் தான் இந்த தேர்வு, இந்த பயிற்சி பட்டறை உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது இருக்கும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அந்த வாய்ப்பு இந்த பகுதியில் கிடைத்ததற்கு மீண்டும் ஒரு முறை அந்த இயக்குநருக்கு நான் நன்றியை சொல்லி, இது போன்ற நிகழ்வுகள் வெளியில் செல்வதை விட நமது பள்ளியில் நடப்பதை நாம் ஒரு வரமாக பெற்று, ஏன் என்று சொன்னால் இதுவரை நாங்கள், நான் இந்த பள்ளியுடைய முன்னாள் மாணவன் தான், ஆனாலும் கூட நாங்கள் படித்த காலங்கள்லாம் இது போன்ற வசதிகள் கிடையாது. அப்படி பல்வேறு நிலைகளிலே உள்ளங்கையில் உலகத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி வந்தாலும் நீங்கள் செல்போனை மாணவ செல்வங்கள் தவிர்த்து எந்த ஒரு பொருளையும் பார்க்க வேண்டும். அந்த பொருள் சாதாரண பொருளை பார்த்தால் இந்த செல்போன் பார்த்தால் அது பார்வை. அதே செல்போன் எப்படி உருவாக்கப்பட்டது என்றால் அது கவனம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஒரு பொருள் இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த சேர் போடப்பட்டிருக்கு, அந்த சேர் இருக்கிறதுன்னு சொன்னால் அது பார்க்கறது சேர் பார்வை. அதுவே இது எப்படி உருவாக்கி இருப்பார்கள் என்று பார்த்தால் அது கவனம். அப்ப கவனத்தை நீங்கள் பாடத்தில் செலுத்தி இனி வரும் காலங்களில் இந்த அக்கரைப்பேட்டை அரசு மேல்நிலை படித்த மாணவர்கள் இந்த குருஷேத்திரா ஐஏஎஸ் அகாடமி மூலமாக எடுக்கப்பட்ட முயற்சியின் பலனாக நீங்கள் பலர் அவர் நினைக்கக்கூடிய இடத்தை.
நானுமே ஜேஇ ஃபர்ஸ்ட் எழுதியிருக்கிறேன். ஆனால் உரிய பயிற்சி இல்லாததுனால அதில் சரியாக என்னால் பங்கேற்க முடியல. இருந்தாலும் முத்து சிப்பிகள் மூலயமா எங்களுக்கு தந்த ஜேஇ சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
நன்றி. இது மூலியமா எங்களால என்ன இதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்றத ஓரளவுக்கு எங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி நான் வேற எக்ஸாம் எழுதியிருக்கேன், அது மூலியமா என்னென்னலாம் பண்ணலாம், இதுக்கப்புறம் அதை திருப்பி எத்தனை தடவை அட்டன் பண்ணலாம், எல்லாத்தையும் பத்தி சொன்னாங்க. ரொம்ப thanks.